நாம் அன்றாட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கும் பொருட்களில் கேஸ் சிலிண்டர் ஒன்றாகும். சாம்பாரிலிருந்து சுடுதண்ணீர் வரை தயார் செய்வதற்கு நாம் அனைவரும் கேஸ் சிலிண்டர்களையே நாடியிருக்கிறோம். இத்தகைய பயனுள்ளதாக இருக்கக்கூடிய கேஸ் சிலிண்டரை பாதுகாப்பாக கையாள வேண்டும். இல்லையெனில் அது ஆபத்தில் முடிந்துவிடும். எனவே அதனை எப்படி பாதுகாப்பான முறையில் கையாள வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். சிலிண்டரை அனைவராலும் எளிதில் கையாள முடியும் என்றாலும் சில சமயத்தில் ஆபத்தாக மாறக்கூடிய ஒன்றுதான். ஒரு சிலிண்டருக்கு அருகிலேயே இன்னொரு சிலிண்டரை வைக்கக்கூடாதாம். சமையலறையில் இருக்கும் சிலிண்டர் அருகில் மின்சாதன பொருட்களை வைத்து பயன்படுத்துவதை அறவே தவிர்க்க வேண்டும். அது ஏன் என்றால் மின்சாதன பொருட்களில் ஏற்படும் மின்னழுத்த ஏற்றத்தாழ்வில் சிலிண்டரிலும் கசிவை உண்டாக்கி ஆபத்தை ஏற்படுத்திவிட வாய்ப்பு உண்டு என கூறப்படுகிறது. தற்பொழுதுள்ள காலகட்டத்தில் மாடுலர் கிச்சன் என்ற பெயரில் மரத்தாலான கபோர்டில் சிலிண்டரை வைத்து மூடிவிடுகிறார்கள். அது அறவே தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்களில் ஒன்று. ஏனென்றால் அவ்வாறு அடைத்து வைக்கும் போது சிலிண்டரில் கசிவு ஏற்பட்டாலும் அது வெளியேற வழியில்லாமல் ஆபத்தில் முடிந்துவிடும். எனவே இதை அடைஞ்சல் இல்லாத இடத்தில் காற்றோட்டமாக வைக்க வேண்டும். மேலும் சிலிண்டரை பொருத்தும் முன்பு அதில் இருக்கும் மூடியை திறந்து கசிவு ஏற்படுகிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். சோப்பு நீர் கலந்த நீரை அதன் வாய்ப்புறம் ஊற்றினால் வாயு கசிந்தால் அதில் குமிழ் உருவாகும். குமிழ் உருவானால் கசிவு இருப்பதை உணரலாம். அப்படி இருந்தால் உடனடியாக சிலிண்டர் மூடியை கொண்டு மூடிவிட வேண்டும். மேலும் சமைக்கும் பொழுது அதிகமான காற்றோட்டம் இருந்தால் அதனால் நெருப்பு அணைந்து அதிலிருந்து கசிவு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. எனவே அடுத்து முறையான முறையில் எரிகிறதா, அதாவது சரியான முறையில் எரிகிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் காலையில் எழுந்ததும் உடனடியாக கேஸ் அடுப்புக்கு அருகில் சென்று பற்ற வைக்காமல் முதலில் ஜன்னல் திறந்து வெளிச்சம் வந்த பிறகு அடுப்பை பற்ற வையுங்கள். கேஸ் அடுப்பை பற்ற வைக்க லைட்டரை பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் அடுப்பை பற்ற வைக்கும் போது லைட்டரில் ஏதேனும் அடைப்பு இருந்தால் அவை எளிதில் தீப்பொறியை வெளிப்படுத்தாது. அந்த நேரம் வெளியேறும் கேஸ் கசிவானது மீண்டும் மீண்டும் லைட்டரை பற்ற வைக்கும் போது உண்டாகும் தீப்பொறியில் குபீரென பற்றி முகத்தில் அடிக்கக்கூடும். எனவே தீக்குச்சிகளை கொண்டு இயன்றவரை அடுப்பை பற்ற வையுங்கள். அதே போல காலியான சிலிண்டரை மாற்றும் பொழுது கவனமாக மாற்ற வேண்டும். இல்லையெனில் அது பெரிய ஆபத்து. எடுத்துக்காட்டாக குன்னூரில் காரக்குறை என்ற கிராமத்தில் சிலிண்டரை மாற்றும் பொழுது கேஸ் கசிவு ஏற்பட்டு விபத்து உண்டானது. இதில் நடராஜன் என்பவர் உயிரிழந்தார் எனவும் சொல்லப்படுகிறது. எனவே கேஸ் சிலிண்டரை உபயோகப்படுத்தும் போது கவனத்துடன் செயல்பட்டு ஆபத்துகளை தவிர்க்கலாம்.